Zee Tamil Saregamapa little champ season 5 ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு ரீச் அடைஞ்சிருக்கு. எல்லாருமே வந்து இந்த ஒரு நிகழ்ச்சியை வந்து எதற்கு பார்க்குறாங்க அப்படின்னா, திறமை ஒன்று, அந்த பசங்களுடைய கஷ்டம், அது மூலயமா அவங்க எப்படி முன்னேறி வராங்க, அவங்க வாழ்க்கையில் நடக்கும் பல நன்மைகள்னு சொல்லிட்டு நிறையாவே இந்த ஒரு நிகழ்ச்சியில் நிறைய நிறைய நல்லதுகள் நடந்திருக்கு இல்லையா? வியப்பூட்டும் அளவுக்கு நடந்திருக்கு. அந்த வகையில் இந்த சீசன்லேயும் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. ஸ்ரீனி சார் வந்து சொல்லக்குள்ள ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. கனடாலேருந்து ஒரு நபர் 2 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. அதாவது 4 குழந்தைங்களுக்கு தலா 50,000 ரூபாய் வந்து கொடுக்க சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. அந்த 4 பசங்க வந்து யாருன்னு வந்து கேட்டிங்கன்னா, மித்ரா, கிருத்திகா, அபிஷேகா மற்றும் சஞ்சய். இந்த 4 கண்டஸ்டண்ட்டுக்கும் வந்து தலா 50,000 ரூபாய் வந்து அந்த கனடாவில் இருக்கும் நபர் வந்து கொடுத்து டொனேட் பண்ணியிருக்காரு. நிஜமாலுமே மிகப்பெரிய விஷயம். ஒரு குழந்தைங்க வந்து எவ்வளோ கஷ்டப்படுதுங்க, அதில் தாண்டி இந்த திறமையை வந்து வெளிக்காட்டுறதுக்கு எவ்வளவோ வந்து சிரமப்பட்டு வராங்க. ஸோ அதுக்கு வந்து முடிஞ்சவங்களால் முடியாதவங்களுக்கு செய்யும் உதவி தானே இந்த உலகமே. அது ரொம்பவே அழகாகவே வந்து காண்பிச்சிருந்தாங்க இந்த Saregamapa season 5 little champ season 5ல். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.